Hello friends, welcome to Anitha Tasty Corner. இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, பீர்க்கங்காயை வச்சு ஒரு சூப்பரான ஒரு கிரேவி பார்க்கலாங்க. இந்த கிரேவி வந்து சாதம், சப்பாத்தி, பூரிக்கு அல்டிமேட்டாக இருக்குங்க. சூப்பராக இருக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக செஞ்சிடலாங்க இந்த கிரேவி. இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தேங்காய் சேர்த்துக்கோங்க. ஒரு 2 கீத்து அளவுக்கு சேர்த்தா போதும், அதிகமாக சேர்க்க வேணாம். இதோட ஒரு 20லேருந்து 25 வறுத்த வேர்க்கடலை சேர்த்துக்கோங்க. ஒரு 10 முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்ல ஸ்மூத் பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். இது வந்து நல்ல க்ரீமியாக இருக்கணுங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த அளவுக்கு நல்ல ஃபைன் பேஸ்ட்டாக இருக்கணும். இப்போ இது தனியாக இருக்கட்டும். இப்போ ஒரு கடாயை ஹீட் பண்ணி அதில் வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. ஒரு 4 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு 2 வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இதோட கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. 2 பச்சை மிளகாய். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு இதில் கொஞ்சம் நேரம் வதக்கி எடுத்துக்கோங்க. ரொம்ப நேரம் வதக்கணும்னு அவசியம் இல்லை. கண்ணாடி பதம் வரும் பார்த்திங்களா, அந்த அளவுக்கு வதக்குனா போதும். இது இப்போ இந்த அளவுக்கு வதங்கினா போதுங்க. இப்போ இதோட நறுக்கி வச்ச பீர்க்கங்காய் ரெண்டே ரெண்டு தக்காளி சேர்த்துக்கோங்க. பீர்க்கங்காய் வந்து ஒரு 400 கிராம் அளவுக்கு இருக்குது. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த ரெசிபிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. இது வந்து காரம் மைல்டாக இருக்கணுங்க. காரம் அதிகமாக இருந்தாலும் நல்லா இருக்காது, காரம் கம்மியாக இருந்தாலும் நல்லா இருக்காது. அதனால் காரம் கரெக்டான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை மறுபடியும் நல்லா கலந்து விடுங்க.
இப்போ இதை நல்லா கலந்தாச்சுங்க. இதோட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு 50 ml அளவுக்கு சேர்த்தா போதும், அதிகமாக சேர்க்க வேண்டாம். 50 ml தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு மூடி போட்டு மூடி ஒரு 10 நிமிஷம் லோ ஃப்ளேமில் குக் பண்ணுங்கள். இப்போது 10 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா தெரியும், தண்ணியெல்லாம் நல்லா ட்ரை ஆகி காயெல்லாம் நல்லா வெந்து வந்திருக்கு. மிக்ஸ் பண்ணி பார்த்தா தெரியும், காயெல்லாம் நல்லா சுருங்கி சூப்பராக வெந்து வந்திருக்குங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் பேஸ்ட்டு இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அடுப்பு லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும், ஹை ஃப்ளேமில் வேண்டாம். இந்த அளவுக்கு கிரேவியாக இருக்கணுங்க. இதுக்கு மேலே தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். இது இப்படியே இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். சூடான சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ இதை மூடி ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் வரைக்கும் குக் பண்ணுங்கள். இப்போ 3 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இது சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க. இதில் கொஞ்சமாக மல்லித்தழை சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, பீர்க்கங்காய் கிரேவி ரெடி ஆகிடுச்சு. இது சாதம், சப்பாத்தி, பூரி கூட சூப்பராக இருக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.